Welcome to Bala wire bags. நிறைய பேர் இப்ப வாட்ஸ்அப்லயும் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டது, ஏன் கிளாஸ் ஆஃபர் வீடியோ அடுத்து கண்டினியூவா போடலைன்னு கேட்டிருந்தீங்க. கிளாஸ் ஆஃபர் சூப்பரா இந்த வருஷம் இந்த தடவை நடந்து முடிஞ்சுச்சு. 26, 27, 28 3 நாளுமே வந்து கிளாஸ் வயர்கள் நிறைய பேர் நேரடியா வந்து வாங்கினாங்க. ஆர்டரும் நிறையவே இருந்துச்சு. நமக்கு ஒரு 80 ஆர்டர் வரைக்குமே இருந்துச்சு. எல்லாமே கொரியர் பண்றவங்க கொரியர் பண்ணிட்டோம். அதே மாதிரி லாரி ஆஃபீஸ் அனுப்ப வேண்டியவங்களுக்கு அனுப்பிட்டோம். நான் இந்த வருஷம் வந்து 2 ஆஃபர் போட்டேன். ஃபர்ஸ்ட் டீலக்ஸ் ஆஃபர் போட்டேன், கிளாஸ் ஆஃபர் ரெண்டுமே போட்டு ரெண்டுமே ரொம்ப சிறப்பா முடிஞ்சுச்சு. தொடர்ந்து வீடியோக்கள் போடாத காரணம் என்னன்னா, நமக்கு நம்ம சேனல், அதாவது நம்ம சேனலுக்கும் நம்ம கம்பெனிக்கு கெஸ்ட் நிறைய பேர் வராங்க. ஒரு நாளைக்கு அதாவது வெளியூர்ல இருந்து இப்ப வந்து ஒருத்தர் திருச்சியில இருந்து வராங்க, ஒருத்தர் கரூர்ல இருந்து வராங்க, அதர் ஸ்டேட்ல இருந்து நிறைய வராங்க. அதே மாதிரி இந்த தடவை வந்து ஃபாரின்ல இருந்து ஒரு மேடம் வந்திருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் நம்மளை தேடி நம்ம கம்பெனிக்கு வரும்போது அவங்களோட இருக்க வேண்டியதா இருக்கு. அவங்க கேட்கிற சந்தேகங்கள், சில விஷயங்கள் கூடைகளை பத்தி கேட்பாங்க. அவங்க வர்றாங்கன்னா தொழில் சம்பந்தமா, அதாவது கூடைகள் சம்பந்தமா வந்து கேட்கறாங்க, கூட ஆர்டர் தராங்க, வயர் ஆர்டர் தராங்க. அதனால அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணனால என்னால சரியா இந்த தடவை வீடியோ போட முடியல. தப்பா நினைச்சுக்காதீங்க. வீடியோ போடல. ஆனா வந்து ஆஃபர் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பா தான் முடிஞ்சு கிளாஸ் வயர் ஆஃபர். அப்புறம் வந்து ஒரு சென்னையில இருந்து என்கிட்ட ஒரு சகோதரி பேசினாங்க, அக்கா உங்களோட சப்ஸ்கிரைபருக்கு எங்களுக்கு எதுவுமே நீங்க ஒரு இது கொடுக்க கூடாதா, சலுகை கொடுக்க கூடாது. உண்மைதான். அதாவது நாங்க இந்த அளவு வளர்ச்சி அடைகிறோம்னா அதுக்கு காரணமே சப்ஸ்கிரைபர்ஸ் உங்களோட வளர்ச்சினாலதான், உங்களோட தயவுனால்தான். அப்படின்றப்ப இனி வந்து இன்னைக்கு வந்து டிசம்பர் 1, இந்த 1ல இருந்து நம்ம சப்ஸ்கிரைபர் அனைவருக்குமே நம்மளோட கிளாஸ் வயரோட ஹோல்சேல் ரேட் வந்து 38, டீலக்ஸ் வயர் ஹோல்சேல் ரேட் வந்து 33. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வயர் வாங்குற ஒரு 10 ரூபா வயர் வாங்கினாலுமே அவங்களுக்கு 2 ரூபா லெஸ் பண்ணும் ஒரு ரோலுக்கு. அதாவது 33 ரூபான்றது 31ன்னு, கிளாஸ் வயர் 38ன்றத நாங்க 36ன்னு தருவோம். இது வந்து என்னோட சப்ஸ்கிரைபர். நீங்க வயர் வாங்க வரும்போது அதை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதை காட்டுங்க. அப்புறம் வந்து ஜனவரி பிறக்க போது ஜனவரிக்கு கண்டிப்பா ஆஃபர் நிறைய பேர் இப்ப இருந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. போன தடவை டீலக்ஸ் வாங்கின எல்லாருமே ஜனவரி ஆஃபர் நிறைய கேட்கறாங்க. கண்டிப்பா தருவோம். அது என்ன ஆஃபர் தரலாம், டீலக்ஸ் தரலாமா, கிளாஸ் தரலாமா, மெட்டாலியன் தரலாமான்றது அது வந்து உங்க சாய்ஸ்ல விட்டுறேன். கமெண்ட்ல எனக்கு என்ன ஆஃபர் தரலாம் நீங்க ஆசைப்படுறீங்க அது எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அதே கமெண்ட் எந்த வயருக்கு வருது, டீலக்ஸ்க்கு வருதா, கிளாஸ்க்கு வருதா, மெட்டாலியனுக்கு வருதான்னு பார்த்துட்டு அந்த வயரை நான் நியூ இயருக்கு ஆஃபரா போடலான்னு இருக்கேன். நம்ம வந்து வீடியோ போடாத காரணத்தை உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல பெல் பட்டன் பிரஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.
இந்த மேடம் வந்து நமக்கு அமெரிக்கால இருந்து வந்திருக்காங்க. இவங்க பேர் வந்து உஷா லெவிட்டா.
அப்படியே கட் பண்ணு.
இவங்க வந்து கூட பின்னணுன்ற ஒரு ஆசை இவங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தி. மதுரைக்கு மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்துட்டு நம்மளை வந்து பார்க்க வந்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவங்க வந்து மதுரைக்கு வந்த காரணம் மீனாட்சி அம்மனையும் பார்த்துட்டு உங்களை பார்க்கணும், உங்க கம்பெனியை பார்க்கணும்னாங்க. 2 நாள் நம்ம வீட்டுக்கு வந்து கூடைகளை பின்னி பழகுனாங்க. நம்ம கம்பெனி மெம்பர்கள்ட்ட பேசுனாங்க, ரொம்ப அன்பா பேசுனாங்க. அதாவது வந்து இவங்க வந்து அங்க இருக்காங்க, அமெரிக்காங்கள இருக்காங்கன்ற ஒரு இது இல்லை. ஏன்னா பிறந்து வளர்ந்தது எல்லாமே பெங்களூர் தான் அவங்க நேட்டிவ் பிளேஸ். 30 வருஷமா அமெரிக்கால செட்டில் ஆயிட்டாங்க. அவங்க பசங்க எல்லாமே அமெரிக்கால தான் இருக்காங்க. கூட அந்த ஹேண்ட்மேடெல்லாம் ரொம்ப ஆர்வம் ஜாஸ்தி. இது மட்டும் இல்ல, கூட பின்றது மட்டும் இல்ல, அவங்க நிறைய அந்த டவல் செய்யறது எல்லாமே ரொம்ப விருப்பப்பட்டு செஞ்சாங்க. அவங்க போன்ல எல்லாமே எனக்கு காட்டினாங்க. அவங்க வீட்டுல ஒரு ஒரு பொருளுமே ஆசைப்பட்டு செய்யற எல்லாமே எனக்கு காட்டினாங்க. அவங்களுக்கு நான் அந்த கிராஸ் கூட, அதாவது கீழே பாட்டை வந்து நார்மல்ல போட்டு கிராஸ்ல பின்றத சொல்லி கொடுத்து சூப்பரா பின்னாங்க. ஒரு தடவை தான் சொன்னா போதும், நல்லா பிக்கப் பண்ணிக்கிட்டாங்க. எங்க வீட்டுல அவங்க சுத்தி பார்த்ததுல, உங்க வீட்டுல இத்தனை கூடை இருக்கு, எல்லா உங்க வீட்டுல கூடைகள் நிறைய இருக்குன்னாங்க. ஆமா மேடம், அதாவது நான் பாத்திரங்கள் விளக்கி வைக்கிறதுக்கு ஒரு கூடை, அழுக்கு கூடை, அந்த மாதிரி வீட்டுல பூஜை கூடை, இந்த மாதிரி எல்லாமே கூடைகள் தான் யூஸ் பண்ணி எனக்கு பிடிக்கும் அப்படின்னாங்க. இதே மாதிரி நானுமே போட்டுக்கிறேன்னு நிறைய வயர் வாங்கினாங்க. நம்ம வயர் வந்து சூப்பரா இருக்கு, ஸ்மூத்தா இருக்குன்னு ஒரு நல்ல சர்டிபிகேட் கொடுத்தாங்க. நிறைய பேர் கமெண்ட்ல சரியில்லை அந்த மாதிரி, ஆனா இவங்க அங்க இருந்து வந்து எனக்கு கொடுத்த சர்டிபிகேட் ஒரு அவார்டு வாங்கின மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. நான் பெங்களூர்ல வாங்கி பின்னிருக்கேன், அதை விட உங்க வயர் தான் சூப்பரா இருக்குன்ட்டு என்கிட்ட நிறைய வயர் வாங்கிட்டு போயிருக்காங்க. இப்ப போகும்போது நிறைய வயர் வாங்கி பர்ச்சேஸ் பண்ணி கொண்டு போயிருக்காங்க. குமிழ் பாக்ஸ், வயரு, பீட்ஸு எல்லாமே கொடுங்கன்னு வாங்கிட்டு போயிருக்காங்க. ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. என்னோட தொழிலை வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு எப்படி கொண்டு போகணும்னு நிறைய ஐடியாக்கள் வேற கொடுத்தாங்க. அதாவது வந்து நாங்க அதர் கண்ட்ரில இருக்கோம். அப்படி அவங்களோட யூடியூப் சேனல் மட்டும் பார்த்தா வந்து இது ரீச் ஆகாதுங்க. இந்த மாதிரி கைத்தொழிலுக்கு, அதாவது சிங்கப்பூர், அமெரிக்கா இந்த மாதிரி நாடுகள்ல வந்து இந்த பேக் எல்லாம் நிறைய போகுதுங்க. உங்க தொழிலை அடுத்து கொண்டு வரணும்னா எப்படி கொண்டு வரணும்னு நிறைய ஐடியா கொடுத்தாங்க. அவங்க ஐடியா படி அடுத்து எங்க தொழிலை வந்து அடுத்த நிலைமைக்கு எடுத்துட்டு போறதுக்கு அது யூஸ் ஆயிருக்கும்னு நான் நம்புறேன். அவங்க சொன்னா கொஞ்சம் ஃபாலோ பண்ணலான்னு இருக்கோம். அதான் சொன்னேன், வயர் வந்து நல்ல ரிசல்ட் கொடுத்தாங்க. நான் ஃபர்ஸ்ட் கட் பண்ணி கொடுத்தவொடனே 2 நாள் போட்டோடனே சூப்பரா இருக்கு போன்ற ஒரு நல்ல ரிசல்ட் கொடுத்தாங்க. அவங்க 2-3 நேரத்துல வாங்கி பின்னிருக்காங்க, செட் ஆகல. ஆனா உங்க வயர் சூப்பரா இருக்குன்ட்டு அவ்வளவு வயர் வாங்கிட்டு போனாங்க. ரொம்ப ஒரு 50 வயர் வாங்கினாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவங்களே என்ன நீங்க வீடியோ எடுத்து உங்க சேனல்ல போடுங்கன்னு சொன்னாங்க. அது அதை விட ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு எங்களுக்கு. கண்டிப்பா இந்த மாதிரி ஆட்கள் நிறைய பேர் சப்போர்ட் பண்றாங்க. Thank you.